யாரை பார்த்து குலைக்கிற நாய் என்கிறாய்? தவெகவை வச்சு விளாசிய பாஜக. அண்ணாமலை செய்த பகீர் சம்பவத்தால் ஆட்டம் கண்டு போன விஜய். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை தான் தலைவராக பதவியேற்ற காலகட்டத்தில் திமுக அதிமுக என்கிற இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் சிம்ம சொப்பனமாக இருந்தார். குறிப்பாக திமுகவை ஒவ்வொரு நாளும் அலறவிட்டு வந்தார். ஆனால் அப்படிப்பட்ட அண்ணாமலையை விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்திருக்கும் arunraj என்பவர் விமர்சனம் செய்திருப்பது அண்ணாமலை ஆதரவாளர்கள் மத்தியில் கடுமையான கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது கடந்த சில தினங்களுக்கு முன்பு அண்ணாமலை அளித்த ஒரு பேட்டியில் அரசியல் களத்துக்குள் வந்த பிறகு நாட்டில் நடக்கும் முக்கிய விஷயங்கள் சம்பந்தமான கருத்துக்களை சொல்ல வேண்டும். ஆனால் விஜய் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் இப்போது வரை வாய் திறக்காமல் இருக்கிறார். இன்னும் அரசியல் களத்துக்குள்ளேயே வராத இவர் ஆட்சியை பிடிப்பது போன்று பேசுகிறார் என்று கூறியிருந்தார் அண்ணாமலை. அதையடுத்து மீடியாக்கள் கேட்ட ஒரு கேள்விக்கு, நான் எப்போதுமே பிரதமர் மோடிக்கும் பாஜகவுக்கும் நன்றி விசுவாசம் உள்ள ஒரு நாயாக இருப்பேன். இப்படி சொல்வதில் எனக்கு எந்த முரண்பாடும் இல்லை என்று ஒரு கருத்து கூறியிருந்தார். இப்படி அண்ணாமலை சொன்னதை அடுத்து தமிழக வெற்றிக் கழகத்தின் arunraj மீடியாக்களை சந்தித்த போது சிலரை போன்று நாங்கள் குலைக்கிற நாய் இல்லை, கடிக்கிற நாய் என்பது போன்று ஒரு கருத்து கூறியிருந்தார். குறிப்பாக அண்ணாமலை அரசியலில் எதுவும் செய்யாதவர், குலைத்து கொண்டு மட்டும்தான் திரிவார் என்கிற அர்த்தத்தில் அவர் கூறியிருந்தார். இது அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் மத்தியில் கடுமையான கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதையடுத்து தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அண்ணாமலை ஆதரவாளர்கள் ஒரு எச்சரிக்கை செய்தி அனுப்பியுள்ளார்கள். அந்த செய்தியில், விஜய் அரசியலுக்கு வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. ஆனால் இப்போது வரை அவர் எப்படிப்பட்ட அரசியல் செய்கிறார் என்று தெரியவில்லை. எந்த ஒரு சித்தாந்தமும் இல்லாமல் திமுகவை காப்பியடித்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். எந்தவித அரசியல் கொள்கைகளிலும் இல்லாமல் திமுகவை எதிர்ப்பது மட்டுமே எங்கள் கொள்கை என்கிற கோணத்தில் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நாட்டில் நடக்கும் எந்த கருத்துக்களுக்கும் அவர் பதிலோ விமர்சனமோ கொடுப்பதில்லை. இன்னும் சொல்ல போனால் அரசியல் களத்துக்குள் வராமல் ஒரு தனி டிராக்கில் போய்க் கொண்டிருக்கிறார். திமுகவை பொத்தாம் பொதுவாக ஊழல் கட்சி என்கிறார். ஆனால் அவர்கள் செய்த ஊழலை இப்போது வரை அவர் வெளியிடவில்லை. ஆனால் அண்ணாமலை ஒட்டுமொத்த திமுக ஊழல் புள்ளிகளின் சொத்து பட்டியலையும் டிஎம்கே ஃபைல்ஸ் என்கிற பெயரில் வெளியிட்டார். அதற்கான ஆதாரங்களையும் கொடுத்தார். இப்போது வரை டி ஆர் பாலு குறித்து வெளியிட்ட ஊழல் பட்டியல் சம்பந்தமான வழக்கு விசாரணை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் நடக்கிறது. அதோடு யாருக்கும் எதற்காகவும் அவர் பயப்பட மாட்டார். அதனால்தான் மு க ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் எல்லாம் அண்ணாமலையை கண்டு பதறத் தொடங்கினார்கள். அப்படி தமிழக அரசியலில் ஒரு தனித்துவமான தலைவராக தலை நிமிர்ந்து நின்றவர் தான் எங்களது அண்ணாமலை.
அப்படிப்பட்டவரை அரசியலுக்கு வந்து ஓராண்டு கூட ஆகாத arunraj விமர்சனம் செய்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நாட்டு நடப்புகள் குறித்து கருத்து கூட சொல்ல தெரியாத ஒரு தலைவரின் கட்சியில் இருந்து கொண்டு நீ எல்லாம் வாய் பேசவே கூடாது. அண்ணாமலை எப்படிப்பட்ட அரசியல் செய்தார் என்பதை கடந்த காலத்தை புரட்டி பார்த்தால் எல்லோருக்கும் தெரியும். அதனால் தேவையில்லாமல் அண்ணாமலை பற்றி தமிழக வெற்றி கழகத்தினர் வார்த்தையை விட வேண்டாம். அவர் பிரதமர் மோடிக்கும் பாஜகவுக்கும் மட்டும்தான் நன்றி உள்ள நாயாக இருப்பார். உங்களை போன்றவர்களிடத்தில் கடிக்கிற நாயாகத்தான் இருப்பார். அதனால் அவர் எதற்காகவோ சொன்ன ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் தேவையில்லாமல் எடுத்து பேச வேண்டாம். அண்ணாமலைக்கு முன்னால் உங்களுடைய விஜயால் ஒருபோதும் அரசியல் செய்ய முடியாது. அவர் மட்டும் இப்போதும் மாநில தலைவராக இருந்திருந்தால் விஜயை ரவுண்டு கட்டி அடித்திருப்பார் என்பதை மறந்துவிட வேண்டாம் என்றும் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஒரு சரியான பதிலடி கொடுத்துள்ளார்கள். ஆனால் இப்படி அண்ணாமலையை தமிழக வெற்றிக் கழகத்தினர் விமர்சிப்பதன் பின்னணியில் இன்னொரு காரணமும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழக கூட்டணியில் இப்போது வரை எந்த கட்சிகளும் இணையவில்லை. O P S, T T V Dinakaran போன்றவர்களை எப்படியாவது இழுத்துவிட வேண்டும் என்று அவர் திட்டமிட்டார். ஆனால் அண்ணாமலை அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். அதோடு பாஜக கூட்டணிக்கு வந்தால் நீங்கள் எதிர்பார்க்கிற தொகுதிகள் கிடைக்கும் என்பதோடு தேர்தல் நிதியும் வாங்கி தருவதாக சொல்லி அவர்களை இந்த பக்கம் திருப்பி விட்டார். இதனால் செங்கோட்டையன் பேச்சுவார்த்தை நடத்திய போது தமிழக வெற்றி கழகத்திற்கு வருவதாக சொன்ன டிடிவி, ops ஆகியோர் தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவதற்கு தயாராகிவிட்டார்கள். இதனால் தமிழக வெற்றி கழகம் தற்போது தனித்து விடப்பட்டுள்ளது. ஓரளவுக்கு வாக்கு வங்கி உள்ள எந்த ஒரு கட்சியும் விஜய் பக்கம் செல்லாததால் சட்டமன்ற தேர்தலில் அவர்களால் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாத நிலை ஏற்படும் என்று கூறப்படுகிறது. திமுக அதிமுகவின் ஓட்டுகளை சீமான் பாணியில் விஜயால் பிரிக்க மட்டுமே முடியும். கண்டிப்பாக அவரால் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை. விஜய் வேண்டுமானால் விஜயகாந்த் போன்று ஒரே ஒரு தொகுதியில் வெற்றி பெறலாம். மற்றபடி அவரது கட்சியை சேர்ந்த யாரும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லை என்றும் கூறப்படுகிறது. அதனால்தான் டிடிவி தினகரன் ops தன் பக்கம் வந்தால் தென் மாவட்டங்களிலாவது வெற்றி பெறலாம் என்று நினைத்து விஜய் போட்ட கணக்கு தப்பு கணக்காகிவிட்டது. அண்ணாமலை அவர்களிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி தங்கள் பக்கம் கொண்டு வந்து விட்டதால் தமிழக வெற்றிக் கழகத்தினர் அப்செட்டில் இருக்கிறார்கள். அதனால்தான் விஜய் இன்னும் கள அரசியலுக்கே வரவில்லை. அப்படி இருக்கும்போது இவர் எப்படி களத்தை பற்றி பேசலாம் என்று சீமான் உள்ளிட்டவர்கள் அவரை தொடர்ந்து விமர்சித்து வரும்போதும் அவருக்கு எதிராக பேசாமல் அண்ணாமலையை மட்டும் இவர்கள் குறிப்பிட்டு பேசுவதன் பின்னணி காரணம் இதுதான் என்றும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதோடு இன்றைய தினம் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தமிழகம் வரும் நிலையில் எடப்பாடி பழனிசாமி மட்டுமின்றி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர இருக்கும் பாமக, தேமுதிக, அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட பல கட்சி தலைவர்களை அழைத்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தப் போகிறார். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி ஏற்பட விடாமல் அதை தடுத்து நிறுத்தி அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவை அண்ணாமலை ஏற்படுத்தி இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்த செய்தி. நான் மட்டும் மதுரை கமிஷனராக இருந்திருந்தால் மு க ஸ்டாலின் உத்தரவை தூக்கி எறிந்திருப்பேன். சுவாமிநாதனின் உத்தரவை செய்து காட்டியிருப்பேன். ஓய்வு பெற்ற நீதிபதி பொன் மாணிக்கவேல் வெளியிட்ட பரபரப்பு தகவல். திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அனுமதி கொடுத்த போதும் அதை மு க ஸ்டாலின் தடுத்து நிறுத்திவிட்டார். இதனால் மனசுடைந்து போன மதுரையைச் சேர்ந்த poornachandran அங்குள்ள பெரியார் சிலை முன்பு தீக்குளித்து உயிரை விட்டார். இது முருக பக்தர் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் ஓய்வு பெற்ற ig ponmanikkavel திமுக அரசின் செயல்பாட்டை கண்டித்து ஒரு பரபரப்பு செய்தி வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், பூரணச்சந்திரனை தற்கொலை செய்ய தூண்டியது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான். அவரது செயல்பாடுதான் இந்த முருக பக்தர் தன்னைத்தானே மாய்த்து கொண்டுள்ளார். பொதுமக்களின் மத உணர்வுகளுக்கு தடை போடுவதற்கு எந்த அரசாங்கத்துக்கும் உரிமை கிடையாது. இந்த விஷயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அத்துமீறி செயல்பட்டுள்ளார். அதோடு poornachandran திமுகவை சேர்ந்தவர் என்றும் கூறியுள்ளார். என்றாலும் திமுகவினர் அவரது இறப்பை கூட கொச்சைப்படுத்தி கலங்கப்படுத்தி வருகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான பிறவிகளாக அவர்கள் உள்ளார்கள். இப்படிப்பட்ட மனநிலை கொண்டவர்கள். அதனால் இந்துக்கள் யாரும் திமுகவில் இருக்கக்கூடாது. அதோடு இந்த பூரணச்சந்திரனின் காரிய நாளன்று மதுரையை குலுங்கும் அளவிற்கு முருக பக்தர்கள் படையெடுக்க வேண்டும். பிரதமர் மோடி, அமித்ஷா, மோகன் பகவத் ஆகியோர் அஞ்சலி செலுத்த இங்கு வர வேண்டும் என்று கூறியிருக்கும் பொன் மாணிக்கவேல், நான் மட்டும் மதுரை கமிஷனராக இருந்திருந்தால் மு க ஸ்டாலினின் உத்தரவை தூக்கி எறிந்திருப்பேன். நான் அரசு ஊழியர் அல்ல, சட்டத்தின் ஊழியர் என்று சொல்லி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் போட்ட உத்தரவை நிறைவேற்றியிருப்பேன். நீதிமன்ற உத்தரவை மதிக்காத யாரும் போலீஸே கிடையாது. அவர்கள் ஆளுங்கட்சியின் கைப்பாவைகள் என்பதையே இது வெளிப்படுத்துகிறது. அதோடு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் வழக்கறிஞராக இருந்தபோது எனக்கு எதிராக வாதாடியவர் என்றாலும் அவரது நேர்மையான இந்த பணிக்கு அவருக்கு ஆதரவாக எத்தனை கையெழுத்து வேண்டுமானாலும் போட்டுக் கொடுப்பேன். குறிப்பாக வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் போது மு க ஸ்டாலினுக்கு எதிராக தமிழகத்தில் பெரிய அளவில் பிரச்சாரம் செய்வேன் என்றும் ஒரு அதிரடி தகவல் வெளியிட்டிருக்கிறார் பொன்மாணிக்கவேல்.